இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் 12 முதல் மே 31 வரை உங்கள் விஜிபி மெரன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
என்னோட பேர் ஆர் இந்திரா. இப்போ வந்து நான் கேப் டிரைவராக இருக்கேன். கேப் வந்து 1 இயராக ஓட்டிகிட்டு இருக்கேன். கேப் டிரைவருக்கு முன்னாடி வந்து நான் வந்து வேலைக்குன்னு ஸ்டார்ட் பண்ணதே 13 வயசு 14 வயசுலேயே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து கொஞ்சம் இந்த துணி கடையில் அந்த மாதிரி தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா எங்களை, அதாவது கல்யாணம் இறந்து போகலை, ஒரு 10 வயசுல எங்களை விட்டுட்டு போயிட்டார். இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு கூட பிறந்தவங்க 2 பேர் இருக்காங்க. 2 பேருமே பொண்ணு தான். மொத்தம் 3 அக்கா தங்க. நான் மொத்தம் நான் தான் பெரிய பொண்ணு. எனக்கு அப்புறம் 2 பேர் இருக்காளுங்க. நாங்கள் எல்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்கும்போதே எங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும்தான். எங்கள் அம்மா மட்டும்தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எங்களை இவ்வளோ தூரம் வளர்த்தாங்க. என் பெரிய தங்கச்சி நல்லா படிச்சிருக்காங்க, இன்னொரு பொண்ணும் நல்லா படிச்சிருக்காங்க. நான் மட்டும்தான் படிக்கல, படிக்க முடியாத சூழ்நிலை. இந்த மேரேஜ் முடிஞ்சு ஒரு 5 வருஷம் வேலைக்கு போகலை. அப்புறம் இந்த ஃபீல்டுக்கு தான் அதுக்கப்புறம் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன். டெம்பரரியாக தான் இருந்தேன் 10 வருஷமாக. பர்மனெண்ட் ஆகும்னு தான் போனேன், ஆகலை. சரி, அதுக்கப்புறம் இன்னும் அதுலேயே நம்ம லைஃப் இருந்தான்னு இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டேன். நான் வந்து ஆட்டோ தான் மைண்ட் செட் பண்ணுது. என்னோடய மைண்டே ஆட்டோ தான். சரி, எல்லாம் நான் ஏன்னா நானே கேபில் யாரையும் பார்த்ததில்ல, ஜென்ஸ் தானே, கேப்னாலே ஜென்ஸ் தானே அப்படின்னு நான் விட்டுட்டேன். சரி, ஆட்டோ ஓட்டலான்னு தான் மைண்ட் செட்டு போனது. எங்கள் வீட்டுக்காரர் யார் உனக்கு கற்றுக்கிறதுக்கு ஆட்டோ கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். சரி, நான் கேபு கொடுக்குறேன், நானே கற்றுத்தரேன் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் ஃபுல்லாக கற்றுக் கொடுத்தாரு. டிரைவிங் ஸ்கூலுக்கு ஒரு 15 நாள் கிளாஸ் போனேன். லைசன்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன், பேட்ஜு எல்லாமே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவர் கற்றுக் கொடுத்தது தான் இந்த அளவுக்கு நான் தைரியமாக சிட்டி டிராஃபிக் ஓட்டுறேன்னா முழு காரணம் எங்கள் வீட்டுக்காரர் தான். இல்லைன்னா என்னால் ஓட்டவே முடியாது. சாப்பாடு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கோம். சாப்பாடுக்கு வழி இல்லை, வாடகை கொடுக்க முடியாது, கரண்ட் இருக்காது, ரொம்பலாம் கஷ்டப்பட்டோம். நான் அப்போ ஒரு நாளைக்கு வந்து 70 ரூபா சம்பளத்துக்கு சரவணா ஸ்வீட் ஸ்டால் வேலைக்கு போகிறேன். நான் மொதல் துணி கடையில் வேலைக்கு செய்யும் போகும்போது 500 ரூபாய் சம்பளம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரவணா ஸ்வீட் ஸ்டால் நம்ம ரெகனா ஸ்ட்ரீட் ஆப்போசிட்டில் இருந்தது. ஒரு நாளைக்கு 70 ரூபாய் சம்பளம். ஓவர் டைம் சேர்ந்தா 85 ரூபா. அந்த 85 ரூபாய் சம்பளத்துக்கு தான் நான் வேலைக்கு போனது. ஒரு நாள் டெய்லி அன்னன்னைக்கு கொடுத்துருவாங்க. ஒரு நாள் போகலன்னா அன்றைக்கி வீட்டில் ஒன்றும் இருக்காது. அந்த சம்பளத்தை வச்சு தான் டெய்லி ரன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ரத்னா ஸ்டோரில் 1500 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போனோம். அதுதான் என்னோடய லைஃபே இதுதான். நான் அப்போலேருந்து உழைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட மாட்டோம். அதனால கஷ்டப்படுவோம். எவ்வளோ ஆண்டவர் நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் அடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர கஷ்டம் கொடுக்குறாரே பயந்து நின்னோன்னா எழுந்து வர முடியாது.
அதாவது எனக்கு கார்னாலே கொஞ்சம் பயம். எப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு சின்ன வயசில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. ரொம்ப சின்ன பொண்ணு. அப்போ வந்து இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 8 வயசு தான் இருந்திருக்கும். அப்போ எங்கள் வீடு நல்லா நான் வசதியாக தான் வாழ்ந்தோம். அப்போது 2 கார் எங்கள் வீட்டில் இருந்தது, அப்பாவே வச்சுருந்தாங்க. நான் அம்பாசிடர் கார் என்ன பண்ணேன், ஓட்டுறேன்னு சொல்லிட்டு சும்மா ப்ராக்டிஸ், ஒன்றுமே தெரியாது அப்போது, 8 வயசுல என்ன தெரியும் காரை பற்றி. ஒரு டிரைவர் என்ன சொன்னார், வாமா நான் கற்றுக் கொடுக்குறேம்மான்னு சும்மா போனவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கு அந்த காலை எட்டாது, கொண்டு போய் செவுத்துல கொடுத்துட்டேன். அம்பாசிடர் ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் ஜாம் ஆயிடுச்சு. எனக்கு எதுவும் அடியாகலை, அந்த அம்பாசிடர் கார் ஃபுல்லாக ஜாம் ஆகி அந்த சம்பவம் என்னால் மறக்க முடியல. அதுக்கப்புறம் நான் அந்த கார்னாலே அந்த பயத்துலேருந்து நான் எடுக்கிறதே கிடையாது. எங்கள் வீட்டுக்காருக்கு அது எனக்கு ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு சொல்லும் போது ரொம்ப பயந்தேன். அந்த ஸ்டேரிங் கையில் நடுங்கும். அந்த ஸ்டேரிங் பிடிக்கும் போகும்போது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, கை நடுங்கக்கூடாது. சொன்ன வார்த்தை அதுதான், கை மட்டும் நடுங்கக்கூடாது, கை கரெக்டாக அந்த ஸ்ட்ராங்காக ஸ்டேரிங்லாம் இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னது. ஃபஸ்ட்டு அப்படியே நடுங்குவேன், அப்புறம் பயப்படாத அது பாட்டுன்னு போகும் அப்படின்வாங்க. அது அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி இப்போ ஸ்டேரிங் சிங்கிள் கையிலே நானே ஹேண்டில் பண்ணுவேன். என் பையன் சிங்கிள் கையில் ஓட்டும் போது எனக்கு ஆசையாக இருக்கும், எப்படி அவன் ஓட்டுறான் அப்படின்ட்டு. இப்போ என்னால் சிங்கிள் கையில் ஹேண்டில் பண்ணி நான் ஓட்டுவேன். அவங்ககிட்ட இருந்து தான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டேன், அவங்க இப்படி தான் ஓட்டுறாங்க அப்படின்ட்டு அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி சிங்கிள் கையில் ஹேண்டில் பண்ணுற சின்ன எங்கள் வீட்டுக்காரர் கூட போக மாட்டார். அந்த குட்டி சந்தில் போய் நான் திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவேன் கேப். அதுவே அன்றைக்கி ஒரு மேடம் பார்த்தாங்க, அவங்கள பிக்கப் பண்ணுறேன், அம்மா ஜென்ஸே இந்த சந்தில் திருப்ப மாட்டாங்க, நீ எப்படி இவ்வளோ அழகாக திருப்பின? அவங்க அவ்வளோ ஷாக்காகி அந்த மேடம் நின்று பார்த்தாங்க. ரொம்ப பெருமையாக இருக்கும் அவனை பார்க்குறதுக்கு. யாருமே அவ்வளோ டக்குன்னு, ஏன்னா அவ்வளோ பசங்க நிற்கிறாங்க. அந்த ஸ்கூல் சந்துனா ஸ்கூல் சந்து எவ்வளோண்டு இருக்கும், அந்த சந்தில் அப்படியே திருப்பி you turn பண்ணி அந்த மேடமை பிக்கப் பண்ணேன். ரூட்டு வந்து மேப் இருக்குது, ஆனால் மேப்லேயும் வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப என்ன சொல்லுவாங்க, நான் ஃபஸ்ட்டு கேப் ஓட்ட ஆரம்பிச்சுன்னா நிறைய தடவை அழுதுருக்கேன். ஏன்னா எனக்கு ரூட்டு தெரியாது, நம்ம வந்து ரொம்ப வெளியில் போயும் பழக்கம் இல்லை. அந்த மேப் ஒரு செகண்ட் இப்படி போயிடுச்சுன்னா எனக்கு ரூட்டு மாறிடும், மறுபடியும் எங்கேயோ போய் சுற்றிட்டு தான் வரணும். நான் நிறைய தடவை அழுதுருக்கேன், எனக்கு வழியே தெரியாது, என்னடா பண்ண இப்படி சுத்த விடுதே அப்படின்னு. டிராஃபிக் செம்ம ஹெவி டிராஃபிக் இருக்கும். அந்த டிராஃபிக்லேயும் ஒரு நாளைக்கு நான் 13 14 டியூட்டி எடுப்பேன் லோக்கல் ட்ரிப்பு. கொஞ்சம் அந்த காலெல்லாம் வலிக்கும் தான், அந்த கிளச்சிலே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுனால செம்ம கால் பெயின் இருக்கும் தான். ஆனாலும் ஒரு நாளைக்கு 13 14 டியூட்டி ட்ரிப்பு எடுப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் எப்படி தான் எடுக்க, அவரே 14 ட்ரிப்பில் நீ எப்படி எடுக்கணும், எல்லா ட்ரிப்பும் எடுப்பியான்னு. எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன், உட்காரவே மாட்டேன், கண்டினியூஸாக போய்கிட்டே தான் இருப்பேன். நான் ரெஸ்ட்டே எடுக்க மாட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வர ஒரு 7:30 8 o'clock ஆகிடும். நம்ம கஷ்டமாக தான் இருக்கும், ஐயோ நம்ம குழந்தைங்கள விட்டு நம்ம போகிறோமே செய்கிறோமே. இந்த லீவ் மற்ற நாளில் ஸ்கூல் போயிடுவாங்க, நம்ம வரவும் மேட்சாக இருக்கும். இந்த லீவில் இந்த ஏப்ரல் லீவ்லலாம் பசங்க ரொம்ப கஷ்டப்படுங்க, சாப்பிடாதுங்க சரியா, வீட்டில் ஒழுங்காக இருக்காதுங்க, வீடே ஒரு அமக்கலம் பண்ணி வச்சுருக்கோங்க. அவங்களுக்கு என்ன தெரியும், அதுதான் தெரியும். அதெல்லாம் அது ஒரு நிறைய பசங்க என்ன சொல்லுவாங்க, பசங்க கூட ரொம்ப நாள்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை.
ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது அவங்களுக்குலாம் லேடிஸ் கேப் டிரைவர் ஒன்று. எல்லாருமே பார்த்த வரைக்குமே லேடிஸு கேப் டிரைவர்னு ரொம்ப இந்த அளவுக்கு லேடிஸ்லாம் வருவாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கறது இல்லை. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னை பார்த்தாலே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. ஒரு ஃபேமிலியில இருந்துட்டு எப்படி மேடம் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கீங்கன்னு அவ்வளோ பேர் அவ்வளோ சர்ப்ரைஸாக இருக்குது அவங்களுக்கு எல்லாருக்கும். அதான் சார், உங்களை பார்த்து இப்போ எங்களுக்கே ஆசையாக இருக்குது. ஒரு லேடிஸ் நீங்கள் ஓட்டுறது பார்த்து எனக்கே ஆசையாக இருக்குது மேடம் அப்படின்றாங்க அவங்க. நானும் கற்றுக்கணும் போல இருக்குது அப்படின்னா கற்றுக்கணும். நம்மளை பார்த்து 4 பேர் வராங்கன்னா சந்தோஷம் தானே. இது வரைக்கும் எனக்கு பாதுகாப்பாக தான் இருக்குது. எல்லாருமே நம்மக்கிட்ட வந்தவங்க எல்லாம் நான் பார்த்த வரைக்கும், நான் ஆச்சு 1 இயர் ஆயிடுச்சு இந்த கேப்ல, இன்ன வரைக்கும் ஒரு கஸ்டமர் கூட நான் தப்பாக பார்த்தது கிடையாது. அவங்களும் நம்மளை அவ்வளோ அழகாக பார்த்து, அதான் சொல்கிறேன், நான் அக்கான்ற வார்த்தை தான் மறு வார்த்தை என்கிட்ட யாரும் பேசல இது வரைக்கும். ஆனால் ஒரு கஸ்டமர் ஒரு கேட்டாங்க, சேஃபாக இருக்கா கேப் ஓட்டுறீங்க சேஃபா அப்படின்னாங்க. இன்ன வரைக்கும் நான் எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணல. இது வரைக்கும் நான் நல்லா தான் வந்திருக்கேன். ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போனால் தான் நம்மளுக்கு தெரியாது வெளியில் வர்றதுக்கு. மற்றபடி மெயின் ரோட்டில் முக்கால்வாசி இடம் நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ இந்த இடம் இப்படி தெரியும், இந்த இடம் இப்படி தெரியும்னு ஒரு அளவுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஆனால் மெயின் ரோட்டில் எங்கே விட்டால் நான் பாட்டு வந்துடுவேன். சந்துக்குள்ளே போனால் தான் நம்மளுக்கு வழி தெரியாது. வேறு வழி அவங்களால இப்போ ஒருத்தவங்க அன்றைக்கி பார்க்குறேன், அவங்களால சுத்தமாக முடியல, நடக்க முடியல. அந்த பேஷண்ட், அவங்க பேஷண்ட்டு அவங்க வந்து தான் ஆகணுன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? போய் ரிவர்ஸ் எடுத்து ரிவர்ஸ்லேயே போய் அவங்கள பிக்கப் பண்ணி அப்புறம் கூப்பிட்டு வந்தேன். என்ன பண்ண முடியும்? அவங்களால நடக்க முடியாதுன்ற போது தான் கேப் புக் பண்ணுறாங்க. அப்போ வேறு வழி இல்லை, நம்ம போய் தான் ஆகணும். சிரமத்தை பார்க்க நம்ம தான் அதை நேக்காக போய் அவங்கள பிக்கப் பண்ணி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ராப் பண்ணிட்டு தான் வந்தேன். அந்த மாதிரி இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால நம்ம பசங்க அந்த கஷ்டப்படக்கூடாது. அதனால் அவங்களுக்கு எதாவது வேணுன்றதுக்காக நம்ம கையில் காசு இருந்தால் நம்ம எதுவும் செய்ய முடியும். அதனால எனக்கு இது சுமையாக தெரியல. பார்ப்போம், அதுவாக நம்மளான்னு சேலஞ்ச் பண்ண வேண்டியதுதான். என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போமே, எவ்வளோ தூரம் தான் போகுது நம்மளும் அது வரைக்கும் பார்ப்போம்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சில பேருங்களாம் என்ன பண்ணுவாங்க, லேடிஸு நீ எல்லாம் வண்டி ஓட்டுறியா அப்படின்னு ஒருத்தர் அன்றைக்கி வந்து கேட்டார். என்கிட்டே கேட்டார் ஒருத்தர், நான் லேடிஸ் கேப் ஓட்டுறத இவங்கெல்லாம் வண்டி ஓட்டினா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டார். ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுறாங்க,
அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க?
ஒன்றும் சொல்ல முடியல. என் சூழ்நிலை நான் வேலைக்கு வந்திருக்கேன், வேற என்ன பண்ண முடியும்? அவர் சொன்னா சொல்லிட்டு போட்டேன், என் சூழ்நிலைக்கு நான் வேலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. அதே வந்து சில ஜென்ஸுங்க என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் அன்னைக்கு நான் ஏர்போர்ட் போயிட்டுருக்கேன், பின்னாடியே வராரு ஒரு கேப்ல, ஒரு காரில், ஓன் காரில் தான் பின்னாடியே வராரு. இவர் எதுக்கு நான் பின்னாடியே வராரு அப்படின்னு பார்த்தா என்னை ஓவர்டேக் வாங்கி போய் கிளாஸை இறக்கி இப்படி சல்யூட் பண்ணுறாங்க. அது நமக்கு பார்க்கறதுக்கு சில இவர் திட்டுறது திட்டு போட்டோம். அந்த டைமில் நம்மளுக்கு இது வந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. இப்போ நம்மளை வந்து லேடிஸ் இப்போ இவங்களா ஓட்டுறாங்கன்னு ஒரு மாதிரி இல்லாமல் சில பேர் அதில் என்கரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்கல்ல. அப்புறம் பைக்கில் ஒருத்தர் வராரு, பைக்கில் வந்து ஹாரன் அடிக்கிறாரு. என்னடா ஹாரன் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா அவரு பார்த்துட்டு இப்படி பண்ணுறாங்க. சில ஆட்டோ டிரைவருங்க ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு அண்ணனப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்றாங்க. சில பேருங்க தான் ஒவ்வொரு மாதிரி. ஒரு எக்ஸ்பிரஸ் அவென்யூல ஒரு அண்ணன் சொன்னார், நீங்களாம் கேப் ஓட்ட வந்து நாங்களாம் பிச்சை தான்மா எடுக்கணும்.
பசங்க 2 பேரும் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஒரு பெரிய பொண்ணு தான். பொண்ணு வாமிட் எடுத்துட்டா கேப்லேயே. நான் அப்போவே சொல்லிட்டேன், வாமிட் எடுக்குன்னா சொல்லுமா, நான் ஓரமாக நிறுத்துறேன்னு சொல்கிறதுக்குள்ளே நிறுத்துகிற ஸ்டேஜுக்குள்ளே அப்படியே மொத்தத்தையும் கேபில் எடுத்துட்டாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி வாமிட் அவங்க எடுத்தாங்க, பின்னாடி ஒரு பையன் எடுத்தான். மாற்றி மாற்றி வண்டிக்குள்ளேயே காரில் வாந்தி எடுத்துட்டாங்க. வாந்தி எடுத்த உடனே நான் சரின்னு பார்த்தேன். அப்போது வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி நம்ம ஒரு இடத்துல நம்மளோட போயிடுச்சுன்னா பரவாயில்ல, இன்னொருத்தவங்க வராங்க, எனக்கு வாட்டர் வாஷ் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா கைக்குள்ள காசு கொடுங்க, நான் வாட்டர் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னேன். இல்லை நான் அதெல்லாம் காசு தர முடியாது, நாங்கள் தொடச்சி தரோம், க்ளீன் பண்ண தொடச்சாலும் ஈ மொக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் உள்ளே கொண்டு போய் கேப் உள்ளே கொண்டு போகலான் தான் நான் இருந்தேன், அவங்கள அங்கே தான் ட்ராப் பண்ணலான்ட்டு இருந்தேன். கடைசியில் என்ன போச்சுன்னா ஃபுல்லாக பைக்கு நிற்குது. பைக்கு நிற்கிறதுனால என்னால் கேப் அது உள்ளே போக முடியல. அப்புறம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வாங்க, நான் வாட்டர், அவங்க கஸ்டமர் இறங்கிட்டாங்க, வெளியில் இறங்கி அந்த பசங்க உள்ளே போயிட்டாங்க. அப்போது உள்ளே போனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து என்ன பண்ணாங்க, உள்ளே வண்டி எடுத்துகிட்டு வாங்க, நான் அங்கே வாட்டர் வாஷ் பண்ணி தரேன், நாங்களே தொடச்சி. சரி, நான் அப்போ கூட நான் என்ன நினச்சேன்னா, அவங்க தண்ணி கொடுக்கட்டும், நம்மளே தொடச்சிப்போம், அவங்களெல்லாம் வேலை வாங்கணும், நம்மளே தொடச்சிக்கலாம். நான் தான் அந்த அர்த்தத்தில் தான் உள்ளே போனேன். அதில் அந்த ரிலேஷன் வீட்டுக்கு போனவர் ரொம்ப வார்த்தை, எப்படி என் குழந்தைங்கள மெயின் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இங்கே இருக்குது, இப்போ நம்ம அந்த பைக் நிற்கிது, அந்த டிஸ்டன்ஸ்க்கு முன்னாடி தான் நான் இறக்கி விட்டேன், அவ்வளோதான் டிஸ்டன்ஸ் இருக்கும், அது இவ்வளோண்டு சந்து, இவ்வளோ டிஸ்டன்ஸ் தான் நான் இறக்கி விட்டேன். நீ எப்படி என் பிள்ளைங்கள ரோட்லேயே இறக்கி விடுவேன், இப்போ எப்படி கேப் உள்ள கார் உள்ளே வந்தது அப்படின்னு கேட்டார். சார் அப்போ நான் வரலன்னா பைக்கெல்லாம் நின்றுட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் பைக்கெல்லாம் நீ அப்போவே பைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வர எடுக்க சொல்லி நாங்கள் எடுத்துருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசினாங்க. ரொம்ப வார்த்தை ரொம்ப தவறி பேசினாங்க. ரொம்ப எப்படி சொல்லுவாங்க, ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாங்க. அவங்க பையன் வந்து மேலே அடிச்சிட்டான். என்னை அடிச்சோன்னே எனக்கு அழுகையே வந்துச்சு. அது ஒரு சம்பவம். அதெல்லாம் வந்து அப்படியே நம்ம இசை என்னடா இப்படி இல்லாமல் கஷ்டப்படணும்னு ஒரு பக்கம் யோசித்தேன். அப்புறம் வெளில வந்துட்டேன். அதில் இன்னொரு டியூட்டி எடுத்தது எனக்கு தெரியல. அப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லி அழுது, இந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்க, வார்த்தையெல்லாம் தப்பாக வந்தது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அது கெட்ட சம்பவம்னா அது ஒன்று தான், அது என்னால் மறக்க முடியல. அது அப்படியே விட்டுட்டேன். நான் உடனே ஊபர் கால் பண்ணி சொல்லிட்டேன் இந்த மாதிரி பேசிட்டாங்கன்ட்டு. அதெல்லாம் இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், அன்றைக்கே போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்டார். எனக்கு அந்த டைமில் நான் தனியாக ஒரு பொண்ணாக இருக்கிறனால அந்த டைமில் எனக்கு அது யோசனை வரல. ஒரு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்றது எனக்கு அந்த எண்ணம் தோணலை. நான் அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு டியூட்டி புக் பண்ணது எனக்கு ஞாபகம் இல்லை. பார்த்தா மேப்பு அடுத்த டியூட்டி ரெடியாக இருந்தது. அந்த பொண்ணு பார்த்தா எனக்கு கன்சீவாக இருந்தாங்க. அவங்கள கொண்டு போய் நான் இதில் ஸ்ரீபெரும்புத்தூரில் ட்ராப் பண்ணேன். அப்போ எங்கள் வீட்டுக்காரர் ஸ்டேஷனில் அங்கேயே பக்கத்தில் போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே அப்படின்னாங்க. எனக்கு அந்த டைமில் தனியாக இருந்ததுனால எனக்கு தோணலை. நம்ம அதானே ஃபஸ்ட், நம்ம ரோட்டில் இன்னொருத்தவங்க நம்ம மேலே கை வைக்கிறது நமக்கு அதானே ஃபஸ்ட் டைம் அனுபவம். அதனால எனக்கு அந்த தோணாமல் போயிடுச்சு. சரி போங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது அவங்களுக்கு பலன் கம்முன்னு அதோட வெளியில் வந்துட்டேன். அது நான் ஒன்று ஊபரில் ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி மேலே கை வைக்கிறாங்க, இவ்வளோ ரொம்ப இதாக யூஸ் பண்ண பேசுகிறாங்கன்னு சொன்னேன். கம்ப்ளைண்ட் நோட் பண்ணாங்களே தவிர அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல.
ஸ்டார்டிங்கில் வந்து கேப் ஓட்ட புதுசாக ஆரம்பித்தோடனே கேப்லேயே வாந்தி எடுத்துருவாங்க. அது அப்போ நம்ம அப்போ தான் அப்போ ரீசனு சாப்பிட பிடிக்காது எனக்கு. சாப்பாடில் கை வச்சாலே அந்த ஞாபகம் வரும், வாமிட் வரும். சில நாள் நான் சாப்பிடாமலே இருந்திருக்கேன், சாப்பிட மாட்டேன். அந்த இதெல்லாம் அது கொஞ்ச நாள் ஆகலை, அந்த சாப்பாடு எனக்கு எடுத்துக்கவே இல்லை. போக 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 கஷ்டமாக இருந்தது. அப்புறம் தான் அந்த சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எடுக்க ஆரம்பிச்சுது. போன ஏப்ரல்லலாம் எனக்கு சாப்பிடவே பிடிக்காது, பசிக்கும். சாப்பாடு போனால் அப்போ தான் போய் அந்த பையனை இறக்கி விட்டேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்க வாமிட் எடுத்தது என்கிட்ட சொல்லலை, அப்படியே மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. மேட்லெல்லாம் ஃபுல்லாக வாந்தி கவர் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன்னா ஃபுல்லாக எடுத்துட்டேன். நான் எப்படி போய் சாப்பிட முடியும்? சாப்பிடவே இல்லை. அதுக்கு பார்த்தா எனக்கு அது மாதிரி இருந்தது. சில இதில் வந்து அந்த பெட்ரோல் பங்க்கில் ஒரு தண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு. ரெஸ்ட் ரூம் கேட்டால் பூட்டி இருக்குன்ட்டாங்க, தண்ணி இல்லை அடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு சில இதெல்லாம் வந்து சில பெட்ரோல் பங்க்கு ஓரளவுக்கு ஓகே, சில பெட்ரோல் பங்க்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பெட்ரோல் பங்க்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பையனே சொன்னான், எப்படிக்கா ரெஸ்ட் ரூம் போவீங்கன்னா. சுத்தமாக நல்லா இல்லக்கா அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன். அதுவும் இருக்குது. பெட்ரோல் லேடிஸ் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறது ரொம்ப தலைவலியான விஷயம். அதனாலே தண்ணி குடிக்கிறது யோசிக்கிறது. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், தண்ணி குடிக்கிறது யோசிக்காத, பின்னாடி பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். தண்ணி குடி, கஸ்டமர் இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வா அப்படின்னா. சில போனால் பெட்ரோல் பங்கு பூட்டி வச்சுருப்பாங்க, அதுக்கு சாவிக்கு அங்கே இங்கே இங்கே அலைய வேண்டியதாக இருக்கும். நான் நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் இந்த வேலை எடுக்கிறீங்க, சமையல் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் எவ்வளோ மரியாதையான வேலை அப்படின்னா, இதுவும் நல்ல மரியாதையான வேலை, இதில் என்ன கவலை, எல்லாருமே சமையல் வேலைக்கு போனால் என்ன தான் பண்ணுறது, சரி நம்ம ஒரு வித்தியாசமான வேலைக்கு போவோமே. டிரைவராக தான் இருப்பேன். என் பையன்கிட்டே நான் சொல்லிட்டேன், அவனை சொன்னமா, நீ இந்த ஒரு வருஷம் கஷ்டப்படுவேன், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க வச்சுக்கிறேம்மா. நான் நீ சம்பாரிச்சு நீ இரு, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சம்பாரிச்சுக்கிறேன், நான் உன்கிட்ட வரமாட்டேன் அப்படின்ட்டு. அவன் அதெல்லாம் நான் விட மாட்டேன், நீ விடலன்ற அப்புறம் கதையை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்டா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் யார்கிட்டயும் நிற்க மாட்டேன். கஷ்டப்பட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க. நார்மலாகவே உங்களுக்கு 2 மினிட்ஸ்லாம் பிக்கப் இருக்காது, ஒரு 10 மினிட்ஸு 15 மினிட்ஸு அந்த மாதிரி தான் பிக்கப் போடுவாங்க. நம்ம பிக்கப் பண்ணுறதுக்காக அவ்வளோ வேக வேகமாக போவோம். போனால் பார்த்தா கேன்சல் பண்ணிவிடுவோம். கிட்ட வந்து எனக்கு நிறைய தடவை கிட்ட வந்து கேன்சல் ஆயிருக்கு. அவங்க கேன்சலேஷன் ஃபீஸ் போடுவாங்க, இருந்தாலும் நம்ம அங்கேருந்து அவங்க போடுறது 8 ரூபாய் 10 ரூபாய் தான் ஃபீஸ் போடுவாங்க. ஆனால் நம்ம அங்கேருந்து டீசல் செலவு பண்ணி நம்ம வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஏன்டா இப்படி பண்ண. நம்ம கேன்சல் பண்ணால் மட்டும் அவ்வளோ டென்ஷன் ஆவாங்க, ஆனால் அவங்க மட்டும் டப்பு டப்புன்னு கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. உனக்கு ஊபர் தலையில கிரீடம் தூக்கி வைக்க போறாங்க பாரு அப்படின்னுவாரு, என்னை திட்டுவாரு. அடப்போப்பா, அவங்க ஒரு அதாவது நார்மலாகவே ஒரு ஜென்ரலாக நம்ம ஒரு கேப் புக் பண்ணுறாங்கன்னா என்ன ரீசனுக்காக புக் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. நல்ல விஷயமும் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய தூக்கிக்கிட்டு வராங்க, நம்ம அந்த டைமில் கேன்சல் பண்ணால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
பிறந்த குழந்தைய ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. அவங்க குழந்தைய தூக்கிட்டு வரும்போது நம்ம போய் கேன்சல் பண்ணுறது அதெல்லாம் கஷ்டம். முடியாதவங்க வராங்க, அவங்க ஹாஸ்பிட்டலுக்காக புக் பண்ணுவாங்க. அதனால நான் மேக்ஸிமம் கேன்சல் பண்ண மாட்டேன். என்னால் முடியல, போக முடியாத சூழ்நிலையில தான் நான் அதிகமாக கேன்சல் பண்ணுவேனே தவிர, என்னோட ஃபோன் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கேன்சலேஷனே 1ல் தான் இருக்கும். அவங்களும் என்ன மாதிரி தான். எங்கள் அப்பா இருந்து நாங்கள் இல்லாத மாதிரி இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு அப்பா கிடையாது. அவர் 10 வயசுலேயே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. சின்ன வயசுல ட்வின்ஸ் அவங்க 2 பேரும். ட்வின்ஸ்னால அவரு கூட பிறந்தவங்க முன்ன அக்கா தங்கச்சிங்க 3 பேர், இவங்க 2 பேர், மொத்தம் 5 பேர். எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரருக்கு 10 வயசாக இருக்கும்போது தான் அவங்க அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் மாமியாரும் கஷ்டப்பட்டு தான் இவங்களெல்லாம் வளர்த்துருக்காங்க. இவங்க 2 பேரும் சின்ன வயசுல ஊரை விட்டு ஓடி வந்துட்டாங்க, அண்ணனும் தம்பியும். 10 வயசுலேயே சென்னைக்கு வந்துடலாம், எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டுருக்காங்க. 10 வயசுல என்ன தெரியும் சென்னைக்கு வந்தா? அந்த ஊர் இந்த ஊருன்னு எல்லா ஊருக்கும் சுற்றி அப்படியே ஒரு லெவலுக்கு வந்தாங்க. ஒரு லெவலுக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்காரோட தம்பி இந்த மண் லாரியில் இந்த என்ன இது மாதிரி போட்டிருப்பாங்களே, இந்த பர்தா மாதிரி போட்டிருப்பாங்களே, அந்த கவர் பண்ணல ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து இறந்துட்டார். ஒரு ஸ்டேஜ் இவங்க 2 பேரும் இப்போ தான் நல்லா இருக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வரலாம் அப்படின்னும் போது அவர் இறந்துட்டார். அதுலேயே அவருக்கு அப்பாவும் போயாச்சு, கூட பிறந்த தம்பியும் போயாச்சு. அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். நானும் நிறையா அவர்கிட்ட பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணேன். ஒரு அளவுக்கு அப்படியே அவர் போக்கிலேயே போய் போய் அவரை திருத்தி மாற்றி கொண்டு வந்து நிறைய அமக்கெல்லாம் பண்ணார். கொஞ்சம்லாம் பண்ணலை, நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்டு நிறைய அதெல்லாம் பண்ணி ஓரளவுக்கு போனார். இப்போ அப்படியே மாறி அப்படி மாதிரி யாரும் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கிறாரு. இருந்ததுக்கு இப்போ எல்லாருமே ஊரில் இருக்கவங்களாம் இவரை பார்த்து அவ்வளோ பெருமைப்படுவாங்க. ஏன்னா எப்படியோ இருந்தா நீ இப்போ எப்படியோ இருக்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், அதுக்கெல்லாம் காரணம் என் பொண்டாட்டி தான். அவ இல்லைன்னா நான் ஒரு மனுஷனாவே இருந்திருக்க மாட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், நான் இப்படி இருக்கேன்னா என் வீட்டுக்காரர் தான் காரணம். இல்லைன்னு என்னையே வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு ஆளாக உருவாக்கி நம்மளை இது யாருமே செய்ய மாட்டாங்க. ஆனால் என் வீட்டுக்காரர் மொத மொத பைபாஸில் வண்டியை கொடுத்தாரு என்கிட்ட, தைரியமாக இறங்கி ஓட்டுன்ட்டு. வண்டியே ஓட்ட தெரியாது, பைபாஸில் கியரே போட தெரியாது எனக்கு. கியர் போட்டால் தப்பு தப்பாக போடுவேன். என் வீட்டுக்காரர் தான் போட்டால் எங்கே இந்த தஞ்சாவூர்லேருந்து உளுந்தூர்பேட்டை வரைக்கும் நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன். ஃபஸ்ட் டைமு பயத்திலே ஓட்டினேன். அவர் பக்கத்துலேயே யாராக இருந்தாலும் பயப்படுவாங்கல்ல, பைபாஸில் ஓட்டுறதுனா சும்மாவா? பக்கத்துலேயே உட்காந்துட்டு தான் வந்தார். போனால் 2 பேரும் சேர்ந்து போவோம், கவலைப்படாத அப்படின்னு தைரியமாக வந்தார் என் வீட்டுக்காரர். அது ஒன்று என் வீட்டுக்கார்ட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை என்னால் மறக்கவே முடியாது. அதான் சொன்னேன், யாருப்பா இந்த வாட்டி தைரியமாக கொடுப்பாங்க, நீ இருக்கிற அப்புறம் எனக்கு என்ன, நீ இல்லைன்னா நானும் இல்லைவா அப்படின்ட்டு 2 பேரும் சேர்ந்து தான் போயிட்டு வந்தோம். அப்படியே வந்துட்டோம்.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் 12 முதல் மே 31 வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் 6 ஷோ, கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.